Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாள் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் இருபத்தி ஏழாவது வசனம். கர்த்தர் நம்மை பிரகாசிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, ஆண்டவர் ரட்சிக்கிறவராய் இயேசு கிறிஸ்து யாரா இருக்கிறாரா? ஹல்லேலூயா. வாசிங்க. கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார்னா வாழ்க்கையில இவ்வளவு ஆண்டு நான் வாழ்ந்துட்டேன், ஆனாலும் என் வாழ்க்கையிலேயோ என் பிள்ளைகள் வாழ்க்கையிலோ ஒரு உயர்வையும் பார்க்கல. நான் செய்த அதே தவறுகளையும் என் பிள்ளைகள் வராங்க, நான் அனுபவிக்கிற அதே அநேக கஷ்டங்கள் என் பிள்ளைங்க படுறாங்க. எத்தனை பேர் சொல்றாங்க தெரியுமா? தேவ பிள்ளை ஜெபிக்கிற வர ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில, என் வாழ்க்கையில தான் இந்த பிரச்சனை, என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையிலும் இருக்குது. தேவ பிள்ளை அநேகருக்கு மூணாம் தலைமுறை நாலாம் தலைமுறைன்னு சாபங்கள், ஏழு தலைமுறை சாபங்கள் அநேக தலைமுறைகளுக்கு. ஏன்னா நம்ம மூதாதையர்கள், நம்முடைய தகப்பனார், என்னுடைய தகப்பனார்னா அவருக்கு தகப்பனார், அவருக்கு அடுத்த தலைமுறை, அப்படியே அந்த தலைமுறைகள் என்னன்னா இவங்க ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் அநேகர் செஞ்சிருப்பாங்க. அந்த தலைமுறை என்னன்னா அந்த தலைமுறையில வந்து நமக்கு இது பாதிப்பை உண்டாக்குது. இன்னைக்கு நான் ஒரு தப்பு செஞ்சேன்னா அது என்னுடைய பிள்ளைகளுக்கு மட்டும் இல்ல, என்னுடைய ஏழு தலைமுறை கழிஞ்சு அந்த சாப அது சாபமா மாறிடுது. அதனால நம்ம இதுக்கு தப்பு பண்ணணும். ஹல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட என்ன கேட்கிறோம்? செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி உணர்வுடைய செய்யுங்க தானே ஜெபிக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும்? எவ்வளவு தப்பு பண்ண வாய்ப்பு இருந்தாலும் அந்த தப்பு பண்ணாம அந்த நேரத்துல எப்படி நம்மளை காத்துக்கொள்ளணும்? ஏன்னா பைபிள் சொல்லுது, பட்டணத்தை பிடிப்பவனை காட்டிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். அப்ப தன் மனசை அடக்க கட்டுக்கோப்பா வைத்துக் கொள்ள முடியாம இருந்தா கண்டிப்பா அநேக பாவத்துல விழுவோம். அப்படி பாவத்துல விழும்போது அது நம்ம தலைமுறைக்கு வரும். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒரு பழ வகைகள் சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு எவ்வளவு நல்லதா இருக்கு, அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கும் வாங்கி கொடுக்குறோம், அப்படித்தானே? அது நல்லது. அதே இது நம்ம தேவையில்லாத ஒரு காரியத்தை நம்ம சரீரத்துல விதைச்சோம்னா நம்ம பிள்ளைங்களும் அறுவடை பண்ண வேண்டியிருக்கும். உங்களையும் உங்கள் குடும்பங்கள், தலைமுறைகள், சந்ததிகளை ஆசீர்வதிக்கிறதுக்கு, ஏழு தலைமுறை சாபம் வராம இருக்கிறதுக்கு நீங்க ஒண்ணு செய்யணும். உங்க சரீரத்தை தீட்டுப்படுத்தாதீங்க. உங்களுடைய நேர்மையான பணம், உங்களுடைய சம்பளம் என்ன இருக்குது? ஓ, நீங்க மாசம் ஒரு நாளுக்கு இல்ல ஒரு மாசத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்குறீங்க, இல்ல பத்து லட்சம் வாங்குறீங்க, எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்களோ அந்த சம்பளம் போதுன்னு மட்டும் இருங்க. ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, அதுக்கு அநியாயமாக மற்றவங்க காசுக்கு அபரிதமா நீங்க லஞ்சம் வாங்காதீங்க. அவங்க பொருளை, மற்றவங்களுக்கு பொருளை வந்து நீங்க எடுத்துட்டு வராதீங்க. ஒரு பெண்ணோ ஒரு பேப்பரோ உங்க பிள்ளைகளுக்கு உங்க சொந்த வேர்வை வேர்வை சிந்தினா, உங்களை படித்த நீங்க ஒரு எஜுகேட்டரா இருந்தீங்கன்னா, இங்க படிச்ச பீப்புளா இருந்தீங்கன்னா, நீங்க உங்க சம்பாத்தியத்துல உள்ள காசுல மட்டுமே பெண்ணு வாங்கி கொடுங்க, ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுங்க, ஒரு பென்சில், ரப்பர், அந்த பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு ஏதாச்சும் எங்கே சேர்க்கறதுக்கு உள்ள தேவைகள், சாப்பிட்றதுக்கு நீங்க கஷ்டப்பட்ட சம்பாத்தியத்துல மட்டும் வாங்கி கொடுங்க. உங்க தலைமுறைக்கு சாப சாபமே இருக்காது. ஹல்லேலூயா. ஏன்னா உங்க தலைமுறையை ஆண்டவர் பிரகாசிக்க பண்ணுவார். நீங்க சொல்லுவீங்களே, ஐயோ என் வாழ்க்கை இதுவரை, இனி எங்க நான் பிரகாசிக்க போறேன், கவலைப்பட உங்க கண்ணு முன்னாங்க உங்க பிள்ளைங்களும் பிரகாசிக்க பண்ண ஆண்டவர் ரெடியா இருக்கிறார். அதான் அவர் வசனம் போடுறாரு, சொல்றாரு, கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனா இருக்கிறார். அவர் நம்மளை ஆசீர்வதிக்கணும், நம்மளை பெருக பண்ணணும், நம்மளையும் நம்மளை சந்ததிகளையும் தலைமுறைகளையும் என்ன செய்யணுமா, நல்லா அந்த வெல் செட்டிலா மாட்டுறாங்களே, சொல்றாங்க நல்லா செட்டில் ஆயிட்டான் என் பிள்ளை, என் பையன் நல்லா ஆயிட்டான், என் பொண்ணு நல்லா இருக்கிறாங்க, நல்லா செட்டில் ஆயிட்டாங்க, அவங்களை என்ன எதுவுமே பார்க்கணும், அவங்க தலைமுறைக்கும் சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. இதே மாதிரி உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் சந்ததிகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அது இல்லாம நீங்க சாபத்தின் பணத்தை உங்க பேங்க் பேலன்ஸா வச்சிருந்தீங்கன்னா உங்க தலைமுறையிலையும் அநேக சாபத்தை நீங்களே குவிச்சு வைக்க போறீங்க. ஹல்லேலூயா. நம்ம எதுக்கு மற்றவங்க பொருளை எடுக்க போறோம்? மற்றவங்களுக்கு ஒரு ரூபாய் கூட நம்ம அக்கௌண்ட்ல இருக்கவே கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்னு கண்டுபிடிக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் ரட்சிகருமாய் இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறதுக்கு, பிளஸிங் பண்ணுவதற்கு, உங்களை பிரகாசிக்க பண்ணுவதற்கு, இவ்வளவு படிச்சு என் பிள்ளைக்கு வேலை இல்லையே, மற்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜ் வந்தோடனே திருமணம் நடந்துருது. என் பிள்ளைக்கு வந்து இவ்வளவு நாளாயும் நல்ல அலைன்ஸ் கிடைக்கலையே, பிள்ளை விரும்புற மாதிரியும் நாங்க நினைக்கிற மாதிரியும் கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா? ஒருவேளை உங்க சந்ததி சாபமா கூட இருக்கலாமே, உங்க தலைமுறைகள் ஏதாச்சும் தப்பு பண்ணிக்கலாமே. ஆண்டவரே எங்க தலைமுறைகள் எந்த தப்பு பண்ணியிருந்தா கூட அதையும் மன்னிங்க இசப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. உங்க சந்ததி சாபமும் மாறும், நீங்களும் ஆசீர்வாதமா இருப்பீங்க. உங்க குடும்பம், சந்ததி, தலைமுறைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வாதமாக பிரகாசிக்க பண்ணுவார். உங்க தெருக்களில் உள்ள ஜனங்களுக்கு முன்பாக, நீங்க படிச்சவங்க, உங்க கூட படிச்சவங்க முன்பாக, உங்க பழகின முன்பாக, உங்க சொந்த பந்த முன்பாக உங்களையும் உங்கள் குடும்பங்கள் சந்ததிகளையும் பிரகாசிக்க பண்ணுகிற ஆண்டவரா இருக்கிறார். அந்த ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொன்னப்பா, நீர் இந்த செய்தியை பார்த்து கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் வாழ்க்கையும் நீர் பிரகாசிக்க வைப்பதற்காக அம்மா நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆனால் தாகத்தோடு இருக்கிற அந்த பிள்ளைகளை வாழ்க்கையை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்தி பிரகாசிக்க பண்ணுவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.